தினந்தோறும் செய்தித்தாள்களில் வர முக்கிய செய்திகளில் இருந்து UPSC, டிஎன்பிஎஸ்சி போன்ற போட்டித் தேர்வுகளுக்கு எப்படி ஜிகே சம்மந்தமாக கரண்ட் அஃபேர்ஸில் கொஸ்டின்ஸ் கேட்கலான்றத கொள்குறி வினாக்களாக நடப்பு நிகழ்வுகளும் வினாக்களும் நிகழ்ச்சியில் பார்த்துட்ருக்கோம். அந்த வகையில் இன்னைக்கு ஒரு ஐந்து முக்கிய தகவல்களை பார்க்க போகிறோம். அதில் முதலாவது, இரண்டாயிரத்து இருபத்தி இரண்டு இருபத்தி மூன்றாம் ஆண்டில் தேர்தல் நிதி பத்திரங்கள் மூலம் மட்டும் பாஜகவுக்கு ஆயிரத்து முந்நூறு கோடி ரூபாய் நன்கொடை கிடைத்திருப்பது தெரிய வந்துள்ளது. இதில் கேள்வி எப்படி கேட்கலாம்? எந்த ஆண்டு தேர்தல் நிதி பத்திரங்கள் முறையை மத்திய அரசு அறிமுகம் செய்தது? எந்த வருஷம்? ஏ இரண்டாயிரத்தி பதினேழு, பி இரண்டாயிரத்து பதினெட்டு, சி இரண்டாயிரத்து பத்தொன்பது, டி இரண்டாயிரத்து பதினாறு. விடை பி இரண்டாயிரத்து பதினெட்டு. When was the government introduced the electoral bonds? Options A two thousand seventeen, B two thousand eighteen, C two thousand nineteen, D two thousand sixteen. Answer is two thousand eighteen, B option. Next பாருங்க, பிரதமரின் வீட்டு வசதி திட்டத்தின் கீழ் குஜராத் மாநிலத்தில் மொத்தம் ஒன்று புள்ளி மூன்று லட்சம் வீடுகளை பயனாளிகளிடம் ஒப்படைக்கும் நிகழ்ச்சியை பிரதமர் மோடி தொடங்கி வச்சிருக்காங்க. இதில் என்ன மாதிரி கேள்வி வரலாம்? பிரதமரின் வீட்டு வசதி திட்டத்தின் கீழ் மொத்தம் ஒன்று புள்ளி மூன்று லட்சம் வீடுகளை பயனாளிகளிடம் ஒப்படைக்கும் நிகழ்ச்சியை பிரதமர் மோடி எந்த மாநிலத்தில் தொடங்கி வைத்தார்? A Rajasthan, B Gujarat, C Bihar, D Madhya Pradesh. விடை B Gujarat. Prime Minister Narendra Modi inaugurated the Prime Minister's Housing Scheme at option A Rajasthan, B Gujarat, C Bihar, D Madhya Pradesh. Answer is Gujarat, option C. Next important news, தேசிய குற்றப்பதிவியல் காப்பகம் வெளியிட்டிருக்க தகவலை வச்சு தான் இருக்குது. தேசிய குற்றப்பதிவியல் காப்பகம் வெளியிட்ட தகவலில் நாட்டிலேயே தெலுங்கானாவிலும் கர்நாடகாவிலும் அதிக சைபர் குற்றங்கள் நடப்பது தெரிய வந்திருக்கு. இதில் கேள்வி எப்படி வரலான்னா, தேசிய குற்றப்பதிவியல் காப்பகம் வெளியிட்டுள்ள தகவலில் நாட்டிலேயே எந்த மாநிலத்தில் அதிக சைபர் குற்றங்கள் நடக்கின்றன? ஏ டெல்லி மற்றும் ஹரியானா, பி கர்நாடகா மற்றும் தெலுங்கானா, சி ஆந்திரா மற்றும் தெலுங்கானா, டி தெலுங்கானா மற்றும் டெல்லி. விடை பி கர்நாடகா மற்றும் தெலுங்கானா மாநிலங்களில் அதிக சைபர் குற்றங்கள் நடைபெறுகின்றன. இதே கேள்வியை இங்கிலீஷில் பார்த்துருவோம். According to a recent report by National Crime Records Bureau, which states have the highest number of cyber crimes in the country? A. Delhi and Haryana, B. Karnataka and Telangana, C. Andhra and Telangana, D. Telangana and Delhi. Answer is option B, Karnataka and Telangana.
அடுத்தது பாருங்க, இந்தோ பசிபிக் உத்தி வெளியுறவு கொள்கை மூலம் இந்த பிராந்தியம் மிகவும் பாதுகாப்பானதாக மாறியுள்ளது. இந்தியாவுடனான இருதரப்பு உறவு முன் எப்போதும் இல்லாத அளவில் முன்னேற்றம் கண்டுள்ளது அப்படின்னு அமெரிக்கா சொல்லியிருக்காங்க. இதுதான் செய்தியாக வந்திருக்கு. இதிலிருந்து கேள்வி கேட்டாங்கன்னா எப்படி கேள்வி வரலாம்? குவாட் கூட்டமைப்பில் உள்ள நாடுகள் யாவை? இந்த இதை பேஸாக வச்சு தான் என்ன கேள்வின்னு சொல்லிட்டு, ஸோ இது சம்மந்தமாக வரலாம். இதே தகவல் தான் வரணும்னு கிடையாது. இது சம்மந்தமாக என்ன கேட்கலான்னு தான் பார்த்துட்ருக்கோம். குவாட் கூட்டமைப்பில் உள்ள நாடுகள் யாவை? A India, America, Japan, Australia. B America, Japan, Italy, France. C Japan, China, Russia, Italy. D India, China, Japan, Australia. விடை A India, America, Japan, Australia. Who are all the member countries of Quad? Options: A. India, America, Japan, Australia. B. America, Japan, Italy, France. C. Japan, China, Russia, Italy. D. India, China, Japan, Australia. Answer is option A. India, America, Japan, Australia. இந்த நாலு நாடுகள் சேர்ந்தது தான் குவாட். இன்றைக்கு இறுதி முக்கிய செய்தி, இந்தோ பசிபிக் உத்தி வெளியுறவு கொள்கை மூலம் இந்த பிராந்தியம் மிகவும் பாதுகாப்பானதாக மாறியுள்ளது என அமெரிக்கா தெரிவித்துள்ளது. கிட்டத்தட்ட இதுக்கு முன்னாடி வந்த அதே செய்தியோடைய இன்னொரு பிரிவு தான் இது. இதிலிருந்து கேள்வி எப்படி வரலான்னா, இந்தோ பசிபிக் உத்தி என்ற வெளியுறவு கொள்கையை எப்போது அமெரிக்கா அமல்படுத்தியது? இந்தோ பசிபிக் உத்தி அப்படின்றத அமெரிக்கா எப்போ அமல்படுத்துச்சு? இயர் பற்றி கேட்டிருக்காங்க. ஏ இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு, பி இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று, சி இரண்டாயிரத்தி இருபத்தொன்று, டி இரண்டாயிரத்து இருபது. விடை ஏ இரண்டாயிரத்து இருபத்தி இரண்டு. டிஎன்பிஎஸ்சி மாதிரி எக்ஸாம்ஸில் வந்துட்டு இயர்ஸ் ரொம்ப முக்கியம். இதே கேள்வியை இப்போ நம்ம இங்கிலீஷில் பார்த்துருவோம். When was the U S implemented the Indo-Pacific strategy as a foreign policy? Options: A two thousand twenty-two, B two thousand twenty-three, C two thousand twenty-one, D twenty twenty. Answer is option A twenty twenty-two. மீண்டும் நாளைக்கு சந்திப்போம்.